ஸ்டாலின் வந்து மோடியை பார்த்து பயப்படுறாரா, மோடி அதானியை பார்த்து, அல்லது அதானியுடன் இவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கா திமுகவுக்கு? இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒரு சட்டம்னா அதானிக்கு வேற சட்டம் இந்த நாட்டில்.
அவரும் இந்திய குடிய இந்திய பிரஜை தான், நம்மளும் இந்திய பிரஜை தானே.
இந்திய பிரஜை தான், ஆனால் அவர் மோடியின் நண்பர். சிபிஐல கூட நான் ஒரு புகார் கொடுத்துருந்தேன் இந்த நிலக்கரி இறக்குமதி. அவங்க சிபிஐல சொல்லிட்டாங்க, சார் adani சார் எப்படி சார் எங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கும், எப்படி நம்ம தமிழ்நாடு டான்ஜெட்கோவை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறது அவங்க பிளான் போடுறது ஈஸி. தரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இழப்பு. என்னென்னா ஆறா அந்த ஆறாயிரம் கிலோ கேலரி இருக்கு இல்லையா, எழுபது டாலரில் வர வாங்க வேண்டியது, அதை தொண்ணூத்தோரு டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்கல்ல. அந்த ஆறாயிரம் கிலோ கேலரியாவது வந்து சேர்ந்தானே இல்லை. திமுகக்கும் அதானிக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். வேற எப்படி இதை பார்க்குறது? இல்லை பயமா?
adani மீதான விசாரணைக்கு வந்து டிவிஎஸ்சி பர்மிஷன் கேட்குறாங்க.
இது இந்த இந்த Shivadas Meena is completely useless. இன்னைக்கு நம்ம மின்சார வாரியம் சூறையாடப்படுது, ஒன்றரை லட்சம் கோடி கடன்ல இருக்குன்னா இதான் காரணம். உங்களுடைய பணத்தை adani சுருட்டிட்டு போயிட்டாரு. ஃபைலை வச்சுக்கிட்டு ஃபைல வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு உட்காந்துக்கிட்டு அதானிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எதுக்கு இவங்களாம் ஐஏஎஸ் படிச்சுட்டு இங்க வந்துட்டு நம்ம உயிரை வாங்குறாங்கன்னு புரியல. அவர் சிவதாஸ் மீனா எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காரோ அதுல இருந்து பே பண்ணட்டும், டான்ஜெட்கோ கடன் அவர் அடைக்கட்டும், இல்ல முதல்வர் அவருடைய குடும்பத்துல இருக்கிறவங்களோட சொத்தெல்லாம் எடுத்து ரெட் ஜெயின்ட் மூவிஸோட சொத்து எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து அடைக்கட்டும். எதுக்கு மக்கள் தலையில வைக்கிறீங்க? எனக்கு வந்து adani தான் முக்கியம், மக்கள் முக்கியம் இல்லை அப்படின்னு மோடி சொல்றது புரிஞ்சுக்க முடியுது. அவரோட நண்பர் அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாரு ரொம்ப நாளா. முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன இந்த இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் have become என்னன்னா ஒரு கம்ப்ளீட் ஃப்ராட் ஆகிட்டாங்க.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் arappor இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? உயர்நீதிமன்றத்தில் சிப்காட் தொழிற்சாலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதிர்த்து போராடிய விவசாயி அருள் மீது குண்டாஸ் போடப்பட்டது. அந்த வழக்கு இன்று விசாரணைக்காக உயர்நீதிமன்றம் வந்தபோது அருள் மீதான குண்டாஸை வந்து அரசு மறுபரிசீலனை செய்வதாக கூறியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம கேட்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, அப்போ அருள் அவர்கள் மேலும் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இப்போ கொடுத்துருக்கிற இந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்கு.
அதாவது அருளை எவ்வளவு நாட்கள் சிறையில் வைக்க முடியுமோ அவ்வளவு நாட்கள் சிறையில் வைக்கிறாங்க. சட்டவிரோதமானது, இது வந்து சட்டத்திற்கு புறம்பானது. குண்டாஸ் வேலு, குண்டாஸ் முருகேஷ், குண்டாஸ் கார்த்திகேயன் ஐபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ண ஒரு குண்டாஸ் கேஸு தான் இது. இது ஒரு சட்டவிரோத வழக்கு அப்படிங்கிறது இந்த குண்டாஸ் அதிகாரிகளுக்கும் குண்டாஸ் அமைச்சருக்கும் தெரியும் நல்லா. ஆனால் வந்து அந்த குண்டாஸை பயன்படுத்தி தான் மக்களுடைய ஒரு அறவழியில் போராடக்கூடியதை அடக்க முடியும்னு இந்த அயோக்கியர்கள் நினைக்கிறார்கள். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து சட்ட ரீதியான வழியில் ஜனநாயக வழியில் மக்களோட கிட்ட பேச தெரியாது தெரியல. இவங்க எப்படியாவது அவங்கக்கிட்டேருந்து அடித்து பிடுங்கணும் நிலத்தை அப்படிங்கிறது தான் இவங்க நினைக்கிறாங்க. அப்போ அதனால இவ்வளோ பொய் வழக்குகளை போட்டு அவரை வந்து குண்டாஸில் அடைச்சி இப்போ இது இது வந்து வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியுது. அப்போது அப்படி இருக்கக்கூடிய ஒன்றை வந்து ஆறு பேர் முதல்ல முதல்ல விளக்குறாங்க ப்ரெஷர் வந்ததுக்கப்புறம். இப்போ இன்னும் ஒருத்தர் மேலே வந்து விளக்காமல் வச்சுருக்கிறாங்க, அருள் மேலே. இது அட்வைசரி போர்டு முன்னாடி வந்தது. அட்வைசரி போர்டு முன்னாடியும் நான் போய் பேசினேன். இன்ஃபேக்ட் அந்த அட்வைசரி போர்டில் வந்து பெரும்பாலும் அது அரசுக்கு சாதகமான ஒரு போர்டு தான். அது எல்லாருக்கும் தெரிந்தது. தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கேஸ் அங்கே உடையாது. ஏன்னா வந்து அது கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரபுளான ஒரு போர்டாக தான் அவங்க வந்து செட்டப்பே பண்ணியிருக்கிறாங்க. அட்வைசரி போர்டில் இது பண்ண எல்லா கேஸுமே பார்த்தீங்கன்னா கடைசியில் ஹைகோர்ட்டில் வந்து உடஞ்சிரும். அப்போ அந்த அட்வைசரி போர்டில் இருக்கிற ஜட்ஜஸ் யோசிக்கணும், நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இதில் உடைய மாட்டேங்குது, அங்கே போய் ஹைகோர்ட்டில் உடையுதுன்னா அப்போ நாம் தப்பு பண்ணுறோங்கிறத அந்த அட்வைசரி போர்டில் இருக்கிறவங்க உணரணும். உணர மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு ஏதோ ஊதுகோலாகத்தான் இன்றைக்கி அந்த அட்வைசரி போர்டு அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கு. சட்ட ரீதியாக குண்டாஸ் அப்படிங்கிறது எதுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஸோ இந்த அட்வைசரி போர்டும் கன்ஃபார்ம் இந்த டிடென்ஷனை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதா தான் தெரியுது. இதுவரை எதுவும் கிளியராக ஆர்டருங்கிறது போடல. பட் இன்றைக்கி கோர்ட்டில் வரும்போது அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அரசு வந்து ஏதோ மறுபரிசீலனை பண்ண பண்ணுற மாதிரி நீதிபதிகிட்ட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீதிபதி வந்து அது சொல்கிறார், திங்கக்கிழமைக்கு வைக்கிறீங்க, எதுக்கு திங்கக்கிழமை வைக்கிறீங்க? நீங்கள் அருள் வந்து இன்றைக்கே விடணுமா இல்லையா? தப்பு தப்பு, இந்த கேஸே தப்பான கேஸு, ஏற்கனவே போன ஹியரிங்லேயே விட்டுருக்கணும். சரி, இன்றைக்கி போடுறீங்க, அரசுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறீங்க, கொடுத்துட்டீங்கள அரசுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்றைக்கி வந்தாங்கல்ல, இன்னும் ஒரு நாள் ஜெயிலில் இருந்தாலும் இந்த இது தானே, தப்பு தானே, சட்டவிரோதமாக இந்த மாதிரி வ வழக்கில் இதை வந்து ஏன் வந்து ஒரு இந்த ஒரு லிபர்ட்டி அப்படிங்கிறத அவ்வளவு அசால்ட்டாக ஜெயிலுக்குள்ளே இருந்தால் இருந்துட்டு போனோம் காமன் மேன்ற மாதிரி யோசிக்கக்கூடாது. நீதிபதிகள்லாம் அப்படி யோசிக்கக்கூடாது. ஒரு நாள்னாலும் ஒரு நாள் அப்படி தான் யோசிக்கணும். அதனால் அவங்க இன்றைக்கே விட்டுருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
அப்போ அருள் அவர்களுடைய விடுதலை அப்படிங்கிறது எப்போது சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க?
திங்கக்கிழமை திங்கக்கிழமை விட்டு தான் ஆகணும்.
ஓகே,
சி இவென்ச்சுவலாக அவங்க விட்டு தான் ஆகணும்.
கிட்டத்தட்ட வழக்கு முடிகிற மாதிரி தான் இருக்குது.
இருக்குது, அது விட்டு தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஹைகோர்ட்டும் கன்ஃபார்ம் இந்த இந்த இது பண்ணாங்கன்னா இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறதுங்கிறது தெரியாது. பட் இது ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சட்டம்ங்கிறது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரை கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பது வழக்குகள் வந்து குண்டாஸ் வழக்குகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்தது. இந்த மாதிரி வழக்குகளாக அவருடைய குடும்பத்தார், இப்போ இதில் அருளுடைய மனைவி போட்டிருக்கிறாங்க, அந்த மாதிரி போட்டு போட்டிருந்தாங்க. ஒரு வழக்கு கூட ஹைகோர்ட் வந்து சரின்னு சொல்லலை, ஒன்று கூட
ஒன்று கூட
எல்லாமே தப்பு. புரியுதுங்களா? நானூற்றம்பது கேஸும் நோ தப்பு, மீதி எழுபது கேஸ் வந்து அதுக்குள்ளே கவர்மெண்ட்டே விடுவிச்சிட்டாங்க. அதனால அந்த கேஸ் வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ எந்த கேஸ்லேயுமே கவர்மெண்ட் வந்து குண்டாசில் போட்டது சரி என்று சொல்லலை. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? குண்டா சட்டம் அப்படிங்கிறது யாருக்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது, எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும்.
அந்த வரையறையை தாண்டி விவசாயம் போட்டிருக்காங்க.
குண்டாஸ் அப்படிங்கிறதே வந்துங்க இவங்க யா யாருக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்கன்னா இவங்களுடைய அன்சால்வ்டு கேஸை போடுறதுக்கு. நானும் அது ஜெயிலே பார்த்துருக்குறோம். ஒரு யாரோ ஒரு பெட்டி கேஸில் வருவார் பாவம், அவரை வந்து ஒரு வாரம் கிடச்சி அவங்க மேலே அன்சால்வ்டு கேஸ் நாலுத்தை கொண்டு போய் அந்த இன்ஸ்பெக்டரை போய் அங்கே உள்ளே போய் ஜெயிலுக்குள்ளேயே போய் அவங்க போய் போட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட போட்டுட்டு குண்டாஸில் போட்டுட்டு அவங்கள இதெல்லாம் என்னென்னா இவங்களுக்கு வந்து லா அண்ட் ஆர்டர் பார்க்குறதுக்கு இது இல்லை. இவங்க போய் பந்தோபஸ்துக்கு நிற்கணும், இவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ண மாட்டாங்க, ஒரு கேஸை சால்வ் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அரசியல்வாதிகளுக்கு வெறும் ஜிங்சாக் அடிக்கிறது மட்டும்தான் வேலையாகவே வச்சுருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா நாளைக்கு ஒரு கேஸ் வரும்பொழுது கடைசியில் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்களால் முடியலை, இன்வெஸ்டிகேஷன் செய்ய முடியல. எவனோ ஒரு அப்பாவியை கொண்டு போய் குண்டாஸில் கொண்டு போய் போட்டு ஒரு வருஷம் வச்சுருப்பாங்க. மேபி ஒரு சில கேஸு சரியான கேசஸ் இருக்கலாம், சாராயம் காய்ச்சறவங்கள அந்த மாதிரி சில கேசஸில் சரியான கேசஸில் போட்டிருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் இவங்க எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இதில் வந்து பார்க்குறோம் ப்ரிவென்டிவ் டிடென்ஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ இது அதே மாதிரி இந்த மாதிரி ஆக்டிவிஸ்ட்டு, இப்போ இந்த மாதிரி அருள் மாதிரி விவசாயிகள் விவசாயிகளை நீங்கள் என்ன இதுக்கு கீழே நீங்கள் போடுவீங்க? எதுக்கு என்ன ஒரு காரணம் வேணும்ல. அமைச்சர் வேலு சொல்கிறாருங்கிறதுக்காக போட்டிங்கன்னா அது எவ்வளோ ஒரு அபத்தமான விஷயம். எதுக்கு இந்த ஐஏஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ் படிச்சுட்டு இவங்கெல்லாம் இந்த முருகேஷ் கார்த்திகேயன்லாம் எதுக்கு வராங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உழைச்சி சம்பாதிக்கிறதா ஒரு வேலையை பண்ணலாமே.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் adani அவர்கள் மூவாயிரம் கோடி அளவில் நிலக்கரி இறக்குமதி செய்ததில் வந்து முறைகேடு செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு arappor இயக்கத்தின் சார்பில் டிவிஐசி டிபார்ட்மெண்ட்டில் வந்து புகார்லாம் அளிச்சிருந்தீங்க. ஸோ அதன் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்து பல முறை வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே வர்றீங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருட வருட காலமே போயிடுச்சுன்னு கூட நினைக்கிறேன்.
லாஸ்ட் இயர்லேருந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றீங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது இன்னும் தமிழ்நாடு அரசு அதன் மீதான ஒரு நடவடிக்கையை வந்து உறுதிப்படுத்தலை, ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்பிட்டு இருக்கிறீங்க. ஏன் தமிழ்நாடு அரசு இன்னும் அதன் மீதான நடவடிக்கையை வந்து எடுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க?
சரி, அதானியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு போல் கூட போட்டிருந்தேன். ஸ்டாலின் வந்து மோடியை பார்த்து பயப்படுறாரா, மோடி அதானியை பார்த்து, அல்லது அதானியுடன் இவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கா திமுகவுக்கு அப்படிங்கிறது. அறுபது பர்சன்ட் மக்கள் வந்து அதானியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாற்பது பர்சன்ட் மக்கள் இல்லை பார்த்து பயப்படுகிறார் மோடி அதானியை பார்த்து அப்படின்றாங்க. ஸோ இரண்டு பக்கமுமே நிறைய மக்கள் இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்குங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன பார்க்கணுன்னா, இந்த வழக்கை பொறுத்தவரை, இந்த புகாரை பொறுத்தவரை இதை விட தெளிவான ஆதாரங்கள் உங்களுக்கு கையில் லட்டு மாதிரி கிடைக்காது.
எவிடன்ஸோட எல்லாமே
திமுக வந்து adani பிரதமர் மோடி வந்து இப்படி ஒரு பிரதமர் மோடியுடைய நண்பர் adani, இன்னைக்கு பிரதமர் மோடியின் நண்பராக adani இருப்பதால் அவர் எப்படி மிகப்பெரிய பணக்காரராக மாறினார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது அவர் பணக்காரராக மாறுகிறார் என்றால் அதில் ஒரு சட்டவிரோத வேலைகள் செய்து நிறைய விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது அவர் மீதான நடவடிக்கைகள் பாயாமலே இருக்குது பார்த்தீங்களா? அவருக்கு ஒரு பர்ஃபெக்டாக அவருக்கு வந்து எந்த சட்டத்திற்கும் உள்ளாக மாட்டார்.
ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கார்.
நம்மளுடைய ஆமாம், நம்ம இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒரு சட்டம்னா அதானிக்கு வேற சட்டம் இந்த நாட்டில்.
அவரும் இந்திய குடிய இந்திய பிரஜை தான், நம்மளும் இந்திய பிரஜை தானே.
இந்திய பிரஜை தான், ஆனால் அவர் மோடியின் நண்பர், பிரதமரின் நண்பர். அதனால சிபிஐ கப்புச்சுப்புன்னு உட்காந்துருவாங்க. சிபிஐல கூட நான் ஒரு புகார் கொடுத்துருந்தேனே இந்த நிலக்கரி இறக்குமதி. அவங்க சிபிஐல சொல்லிட்டாங்க, சார் adani சார் எப்படி சார் எங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கும்,
அதிகாரிகள் இப்படி சொன்னாங்க.
எப்படி சார் பர்மிஷன் கிடைக்கும் எங்களுக்கு அப்படின்னு அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. நீங்கள் மேக்ஸிமம் டிரைவர் உங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் வேணால் ட்ரை பண்ணிக்கோங்க, ஸ்டேட் லெவலில் வேணால் பாசிபிலிட்டி இருக்குது, இங்கே சென்ட்ரலில் பாசிபிளே கிடையாதுன்னு அவங்க கையை விரிச்சிட்டாங்க அப்போவே. ஸோ நான் அதோட சிபிஐ போகிறதே நிப்பாட்டிட்டேன்.
ஒரு மிகப்பெரிய மத்திய விசாரணை அமைப்பே இப்படி சொல்லிடுச்சு.
ஸோ சிபிஐயில் போயிட்டு நான் என்னத்தை கேட்குறது? நானும் ஒரு மூ மூணு நாலு வாட்டி போய் அவங்கள போயிட்டு கதவை தட்டி இவ்வளோ ப்ரூஃப் இருக்குது பாருங்கள், இது தமிழ்நாட்டில் மட்டும் மூவாயிரம் கோடி இல்லை, இந்தியா முழுக்க முப்பதனாயிரம் கோடின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இதை ரொம்ப இவ்வளவு எவிடன்ஸோடு மாட்டியிருக்கு. இப்போ ஒரு கன்சைன்மெண்ட் வருது, ஆறாயிரம் கிலோ கேலரி ஒரே தரம், அந்த ஆறாயிரம் கிலோ கேலரி தரத்தில் இருக்கக்கூடியது. பிப்ரவரி ஏழு அதானிக்கிட்டேருந்து தொண்ணூத்தோரு டாலருக்கு வாங்குறாங்க. பிப்ரவரி அஞ்சாந்தேதி அதே ரெண்டு நாள் முன்னாடி Tamil Nadu news print paper limited எழுபது டாலருக்கு வாங்குறாங்க. அதானிக்கிட்டேருந்து தொண்ணூத்தோரு டாலரு, அங்கே நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெட் வேற ஒரு நிறுவனத்துக்கிட்டேருந்து எழுபது டாலருக்கு வாங்குறாங்க. ஏதோ குப்தா கோல்னு ஏதோ ஒரு நிறுவனத்துக்கிட்டேருந்து. ஒரே தரம் ஆறாயிரம் கிலோ கேலரி, ஒரே மாய்ஸ்சர் லெவல், ஒரே சல்ஃபர் லெவல்.
எப்படி? அப்போது இருபத்தோரு டாலர் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு அடிக்கிறாங்க. இப்போ இந்த adani adani மட்டுமா? இல்லை, adani இன்னும் ரெண்டு மூணு நிறுவனங்கள்லாம் அதில் இருக்குது. இப்போ இந்த நிறுவனங்கள்லாம் இவங்க அதை மட்டும் தான் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெண்டர் கண்டிஷனை மாற்றுறாங்க. டெண்டர் கண்டிஷனை பயங்கர அதிகமாக வைக்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க.
வைக்கிறது இப்போது சிஏஜி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்பா ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு நிலக்கரி இறக்குமதி பண்ணுறேன்னா அது நூறு கோடி டெண்டருக்கு ஜென்ரலாக முப்பது கோடி நாற்பது கோடி twenty five percent turn over requirement இருக்கும். சரி, ஈவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட டேர்ன் ஓவர் ரெக்குவயர்மெண்ட் இருக்கணுமே, அண்ணன் நூறு கோடி அவங்க டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கணும். ஈவன் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட இருக்கணுமே, இரநூறு கோடி பண்ணியிருக்கணும் வைக்கலாம். ஆயிரம் கோடின்னு வச்சிங்கன்னா அந்த கம்பெனி பங்கெடுக்கிற கம்பெனி ஆயிரம் கோடி ரூபா டேர்ன் ஓவர் இருக்கிற கம்பெனியாக இருந்தால் தான் இந்த நூறு கோடி டெண்டர்லேயே பங்கெடுக்க முடியும்னு வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ண, அப்போ யார் பங்கெடுக்க முடியும்? adani, செட்டிநாடு லாஜிஸ்டிக்ஸ், ஒரு ரெண்டு மூணு கம்பெனி,
அதாவது அரசுக்கு சாதகமான சில விஷயங்கள்,
அப்புறம் அந்த மத்திய அரசாங்கத்துடைய அந்த எம்எஸ்டிசியா எம்எம்டிசி ஏதோ ஒரு நிறுவனம், இவங்க மட்டும் தான் பங்கெடுக்க முடியும். இப்போ இந்த மூணு நிறு மூணு நிறுவனத்துக்கு நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டீங்கன்னா மூணு நாலு நிறுவனத்துக்கு கூட்டு சதி பண்ணுறது ஈஸி. பேசி நம்ம எல்லாரும் என்ன ரேட்டு கொடுக்கணும், எப்படி மீன் நம்ம தமிழ்நாடு டான்ஜெட்கோவை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறது அவங்க பிளான் போடுறது ஈஸி. புரியுதுங்களா? ஸோ அவங்க பிளான் போட்டு என்ன பண்ணுறாங்க, எழுபது டாலருக்கு இருக்கும்போது தொண்ணூத்தோரு டாலர்னு கொட்டேஷன் கொடுக்குறாங்க. எல்லாரும் ஒரே மாதிரியே தொண்ணூறு தொண்ணூத்தோரு டாலர் அப்படின்னு கொடுத்து அவங்களுக்கு பர்ச்சேஸ் ஆர்டர்
ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி.
அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு புள்ளி நாலு நாலு கோடி மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்படுது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினாறு. அதில் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மெட்ரிக் டன் அதானிக்கு மட்டும், பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆர்டர் அதானிக்கு தமிழ்நாட்டில். நான் ஏதோ எங்கேயோ இதில் பேசலை, புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினாறு இது நடக்குது. இப்போ நம்ம ஆதாரம் என்ன வச்சுருக்கிறோம்? இந்தோனேஷியா அரசாங்கத்தில் மாதம் மாதம் அங்கேருந்து வரக்கூடிய அந்த நிலக்கரியோடைய ரேட் என்ன, அது ஃப்ரைட் சார்ஜ் தான் சேர்ந்து அதுவும் இப்படி எழுபது டாலர் தான் வருது. இங்கே நியூஸ் தமிழ்நாடு நியூஸ் பேப்பர் லிமிடெடும் அதே மார்க்கெட் ரேட்டு எழுபது டாலர் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க மட்டும் தொண்ணூற்றி ஒரு டாலருக்கு சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. எப்படி அதானியும் இந்த ஒரு ஒரு ரெண்டு நிறுவனங்கள் மட்டும் கூட்டு சதி பண்ணி பண்ணியிருக்கிறாங்கல்ல, எப்படி? அப்போ இருபது டாலர் ஒரு மெட்ரிக் டன்னுக்குன்னா ரெண்டு புள்ளி நாலு நாலு கோடி மெட்ரிக் டன்னுக்கு என்னாச்சு? இன்ட்டு இருபது டாலர் போட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு மெ டாலர்லேருந்து நீங்கள் எழுபது ரூபான்னு கணக்கு போட்டு நீங்கள் இந்த இருபது டாலருக்கு கணக்கு போட்டிங்கன்னா இருபது இன்ட்டு எழுபது ரூபான்னு போட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும் உங்களுக்கு லாஸ் மட்டுமே ஒரு மெட்ரிக் டன்னுக்கு. அப்போ நீங்கள் அது Two point four four crore metric டன்ஸ்க்கு நீங்கள் போட்டிங்கன்னா புரியுதுங்களா, அது ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபா வரும். மூவாயிரத்தி அறநூறு மூவாயிரத்தி
சார் நீங்கள் சொல்கிறதே ஒரு பயங்கரமாக இருக்குங்க.
ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் தரம், தரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இழப்பு. என்னென்னா ஆறா அந்த ஆறாயிரம் கிலோ கேலரி இருக்கு இல்லையா, எழுபது டாலரில் வர வாங்க வேண்டியது, அதை தொண்ணூத்தோரு டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்கல்ல.
ஆமாம்
அந்த ஆறாயிரம் கிலோ கேலரியாவது வந்து சேர்ந்தானே இல்லை, அதுவும் நாலாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி தான் அமைச்சாங்க. அந்த தரம் இருக்கு இல்லையா, அவன் அங்கேருந்து ஆர்டர் பண்ணுற தரமே இப்போ நாலாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி அங்கேருந்து கொண்டு வந்தான்னு வச்சுக்கோங்க, அங்கே இந்தோனேஷியாலேருந்து.
ஆமாம்,
அப்போ அந்த நாலாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரியோடைய ரேட் என்னவா இருக்கும்? அந்த எழுபது டாலர் கூட இருக்காது, அது அறுபது டாலர் தான் இருக்கும்.
ஓகே, புரியுது.
புரியுதுங்களா? அதில் ஒரு பத்து டாலர் அடி அடிக்கிறது தரத்தை கொண்டு வந்து. இதை வந்து என்ன பண்ணுறது, இவங்க கஸ்டம்ஸில் சிஏஜி செக் பண்ணிடுறாங்க.
ஆ
கஸ்டம்ஸில் வந்து செக் பண்ணி சாம்பிள் எடுத்து செக் பண்ணி அவங்க வந்து வைக்கிறாங்க.
செக் பண்ணி தான் பிறகு இது பண்ணுறாங்க சர்டிஃபிகேட்லாம்.
கஸ்டம்ஸில் நாலாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரின்னு இருக்குது. மின்சார வாரியத்தில் உள்ளுக்குள்ள சர்டிஃபிகேட்டு ஆறாயிரம் கிலோ கேலரின்னு வச்சுருக்காங்க அதே கன்சைன்மெண்ட்டுக்கு. இது வந்து மூணில் ஒரு பங்கு கன்சைன்மெண்ட்டுக்கு செக் பண்ணி எண்ணூறு கோடி ரூபா நஷ்டம் அப்படின்ட்டாங்க சிஏஜி. மூணில் ஒரு பங்குக்கு எண்ணூறு கோடினா ஒட்டு மொத்தத்துக்கு எவ்வளோ? ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா.
ரெண்டாயிரத்தி நானூறு கோடி.
ரைட்டுங்களா?
ஆ
மூவாயிரத்தி இரநூறு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி நானூறு என்னாச்சு?
அது
ஆறாயிரம் கோடி.
ஓகே,
ரைட்டுங்களா? பாதிக்கு பாதி சப்ளை பண்ணது யார்? adani.
அதான்
மூவாயிரம் கோடி அதானியோடைய ஊழல். மூவாயிரம் கோடி நம்ம மின்சார வாரியத்தை சுருட்டினது adani. முடிஞ்சு போச்சா? இது இவ்வளோ ஆதாரம் இருக்குது. டிஎன்பிஎல்லுடைய பர்ச்சேஸ் ஆர்டரு, நம்மளுடைய பர்ச்சேஸ் ஆர்டரு, சிஏஜியோடைய அறிக்கை, என்ன இவ்வளவும் அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது.
ஓகே.
முதல்வர் ஸ்டாலின் கையில் இருக்குது. ஸ்டாலின் என்ன தெரியுமா கேட்குறாரு, எங்களுக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி ப்ரோப் வேணும் அப்படின்னு டெல்லியில் போய், எதுக்கு அங்கே போய் அங்கே பிஜேபி மெஜாரிட்டியில் இருப்பாங்க, கூட ரெண்டு உங்கள் dmk ஆள் உள்ளே போய் உட்காருவார், அதில் நீங்கள் என்னத்தை சாதிப்பீங்க? adani மேலே என்னத்தை ப்ரோப் பண்ணிடுவீங்க நீங்கள்? அதுலேருந்து என்ன வெளியே வரும்? ஒன்றும் வராது. நமக்கு தெரியும் பிஜேபி அங்கே மெஜாரிட்டியில் இருக்கிறாங்க இருந்தாங்கன்னா என்ன வரும் அதில்? பிரதமர் மோடியின் நண்பர் adani, அதில் என்னத்தை வரப்போகுது? கையில் லட்டு மாதிரி எவிடன்ஸ் நீங்கள் வச்சிருக்கிறீங்களே, கொடுத்துருக்குறோமே, ஒரு எஃப்ஐஆர் போட முடியாது உங்களால். அப்போ அது போட முடியாதுன்னு இப்போ நந்தகுமார் ஐஏஎஸ் வந்து பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஃபைலை பத்து மாசமாக வச்சிருக்கிறாருன்னா, பப்ளிக் செக்ரட்டரி பப்ளிக் செக்ரட்டரி யாரு கீழே வராரு?
பப்ளிக் செக்ரட்டரி அவர் முதல்வர் அவருடைய கட்டுப்பாட்டு கீழே தான் வர்றாரு.
பத்து மாசமாக வச்சிருக்கிறீங்க. அப்போது இது இது என்ன, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? எனக்கு புரியல நிஜமாவே. இது வந்து ரொம்ப தெளிவாக இந்த அரசு திமுகக்கும் அதானிக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். வேற எப்படி இதை பார்க்குறது? இல்லை பயமா? என்ன கணக்கு சொல்லுங்க. ஏன் வாயை திறந்து சொல்லுங்கன்னா அது சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. வாயை திறந்து சொல்லுங்க, என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க. நான் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்டா, இதான் இதான் கம்ப்ளைண்ட்டு, இதான் எவிடன்ஸு, இந்தாங்கன்னு நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். எல்லார்ட்டையும்
எவிடன்ஸ் ஆதாரங்களோட கூட சப்மிட் பண்ணிட்டாங்க.
கொடுத்துட்டேன். இதில் எக்ஸ்பிளைன் இது இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா கூட கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நான் என்ன நாளைக்கு குற்றவாளி நான் டிக்ளேர் பண்ண சொல்கிறேன்? அதான் இல்லை இல்லை, இவ்வளவு எவிடன்ஸ் இருந்தால் ஒரு எஃப்ஐஆர் போட்டு விசாரிங்கன்னு தானே சொல்கிறேன். இது இப்போ எஃப்ஐஆருக்கு கூட பர்மிஷன் கேட்கல, என்கொயரிக்கு கேட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான். என்கொயரிக்கு கூட லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கொடுக்க மாட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை கேட்குதில்ல, நீங்கள் உள்ளாம் இல்லை, அப்போ அதை கூட விட மாட்டேன்னா
adani மீதான விசாரணைக்கு வந்து டிவிஎஸ்சி பர்மிஷன் கேட்குறாங்க,
இது இந்த இந்த Shivadas Meena is completely useless. இவர் இவர் வந்ததுலேருந்து, ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், இது வந்து முன்னாள் சீஃப் செக்ரட்டரியாக இருந்த இறை அன்பு adani மீது பர்மிஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டார்.
விசாரி விசாரணைக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு.
அதுக்கப்புறம் பத்து மாசமா நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஸ்கேமாக இருக்குது. எப்படி இது இவ்வளோ சைலண்ட்டாக இருக்காங்கன்னு ஒன்றும் புரியல. நீங்கள் எனக்கு சொல்கிற பார்த்தா அதுதான் யோசிக்க தோணுது.
சார் இன்னைக்கு என்ன இது இது ஏதோ நம்மளை விட்டு தாண்டி ஏதோ எங்கேயோ எங்கேயோ நடக்கிறது கிடையாது. இன்னைக்கு நம்ம மின்சார வாரியம் சூறையாடப்படுது, ஒன்றரை லட்சம் கோடி கடனில் இருக்குன்னா இதான் காரணம். இந்த மாதிரி ஊழல்கள் தான் காரணம். ஏன் இன்னைக்கு கரண்ட் பில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் அதிகமாக கட்டிட்டு இருக்கிறீங்கன்னா இதான் காரணம். உங்களுடைய பணத்தை adani சுருட்டிட்டு போயிட்டாரு, உங்களுடைய பணத்தை மிச்சவங்களாம் சுருட்டிட்டு போயிட்டாங்க, இதான் காரணம். அந்த சுருட்டிட்டு போறதுக்கு இந்த இந்த ஐஏஎஸ் அதிகாரிங்க, அந்த நேரத்தில் இருந்த ஞானதேசிகன் மாதிரி ஐஏஎஸ் அதிகாரிங்க மட்டும் காரணம் கிடையாது. இப்போ உட்காந்து அந்த ஃபைலை வச்சுக்கிட்டு பர்மிஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ற சிவதாஸ் மீனாவும் நந்தகுமார் ஐஏஎஸும் காரணம். ஏன் உங்களால ஒரு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு என்ன செவன்டீன் ஏ ப்ரொசீஜர் எதுக்கு? செவன்டீன் ஏ ப்ரொசீஜர் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் இல்லைன்னு பாக்குறதுக்கு தானே. ஒரு இப்போ ஃபால்ஸா இருக்கு, கம்ப்ளீட்டா ஃபால்ஸா இருக்கு, நீ கொடுக்கக்கூடாது. ஒரு ஒரு அதிகாரியை தேவையில்லாம அவங்க மேல ஒரு விசாரணைன்ற பேர்ல அவங்கள பழிவாங்கப்படக்கூடாது. இது இவ்வளவு ஆதாரம் இருக்கு, எதுக்கு நீங்களா ஐஏஎஸ் படிச்சுட்டு வரீங்கன்னு நான் கேட்குறேன். அப்புறம் அப்ப படிச்சுட்டு வந்துட்டு இப்படி உட்காந்து ஃபைலை வச்சுக்கிட்டு ஃபைலில் வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு உட்காந்துக்கிட்டு அதானிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எதுக்கு இவங்களாம் ஐஏஎஸ் படிச்சுட்டு இங்கே வந்துட்டு நம்ம உயிரை வாங்குறாங்கன்னு புரியல எனக்கு. ஏன்னா இதெல்லாம் மக்களுடைய வரிப்பணம். இல்லை நீங்கள் டேரிஃபு குறைங்க, அவர் சிவதாஸ் மீனா எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரோ அதுலேருந்து பே பண்ணட்டும், டான்ஜெட்கோ கடன் அவர் அடைக்கட்டும், சிவதாஸ் மீனா அடைக்கட்டும், இல்லை முதல்வர் அவருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சொத்தெல்லாம் எடுத்து ரெட் ஜெயின்ட் மூவிஸோட சொத்து எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து அடைக்கட்டும். எதுக்கு மக்கள் தலையில வைக்கிறீங்க கரண்ட் சார்ஜை? இவங்க ஊழல் பண்ணுவாங்க இஷ்டத்துக்கு, அதை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் ஒரு தண்டத்துக்கு ஒரு சிஎம், தண்டத்துக்கு ஒரு சீஃப் செக்ரட்டரி, மக்கள் நாங்கள் வந்து இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? இதான் இன்னைக்கு கேள்வி.
ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுருக்கீங்க. ஆனால் தொடர்ந்து ஏற்கனவே நான் சொன்னது போல் பல மாதங்களாக வலியுறுத்தியும் வர்றீங்க. ஸோ அதே சமயம் கவர்மெண்ட் வந்து இன்னும் ப்ராப்பரான ஒரு எவிடன்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்களா, இல்லை என்ன
அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்ல, அதுக்கு இன்வெஸ்டிகேஷன்.
ஏன் என்கொயரி பண்ணணும்?
நீங்க சட்டம் என்ன சொல்லுது? ஒரு அப்பியரன்ஸ் ஆஃப் காக்னிசிபிள் அஃபென்ஸ், ஒரு அப்பியரன்ஸ் ஆஃப் காக்னிசிபிள் அஃபென்ஸ் இருந்ததுன்னா நீங்க எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கணும்,
அதுக்கு வந்து சட்டத்தில் இடம் இருக்குது, இடம் இருக்குது.
இடம் இருக்கு. இப்போ சிஏஜியே சொல்றாங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்க? டெண்டர் கண்டிஷனில் முறைகேடு நடந்திருக்கு, வேணுட்டா ஃபேவரபுளாக இவங்களுக்கு ஃபேவரபுளாக வச்சிருக்கிறாங்க, சில பேர் மட்டும் தான் பங்கெடுக்க முடியும்னு.
அவங்க
தரத்தில் தரத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது சார். இது நம்ம கொடுக்குற ரிப்போர்ட். நீங்கள் என் ரிப்போர்ட் கூட கொடுங்க, டிஆர்ஐ கொடுத்துருக்குறாங்க, டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் ஒரு ரிப்போர்ட் கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி இவங்க ப பண்ணியிருக்கிறாங்க, ஓவர் இன்வாய்சிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நான் நான் குற்றவாளின்னு இது பண்ண சொல்லியா, நீ இன்வெஸ்டிகேஷன் கூட நீங்கள் பண்ண மாட்டேங்க பண்ண மாட்டேன் அப்படின்னா சார் இதுக்கு ஒரே என்ன என்ன காரணம் இருக்க முடியும் எனக்கு தெரியல.
அவங்களும் ஒரு ப்ராப்பரான ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
அப்படி என்ன adani உங்களுக்கு வந்து எனக்கு வந்து adani தான் முக்கியம், மக்கள் முக்கியம் இல்லை அப்படின்னு மோடி சொல்கிறது புரிஞ்சுக்க முடியுது. அவரோட நண்பர் அவர் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு ரொம்ப நாளாக. சிபிஐ மூலமாக இடி மூலமாக நடவடிக்கை எடுக்காததன் மூலமாக மக்களுக்கு அதை தான் சொல்லிட்டு வராரு. முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன உங்களுக்கு உங்களுக்கு adani போட்டுறாரு சொல்ல சொல்லுங்க, இதுல இதுல வாயை திறக்க சொல்லுங்க.
ஆனால் திமுகவிலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதானியை விமர்சித்தவங்க இருக்காங்களே,
திமுக எல்லாம் அந்த IT wing தண்டத்துக்கு ஒரு IT wing இருக்கு, அந்த ஐடி விங்க வாயை திறக்க சொல்லுங்க. அந்த ஐடி விங்கு யாரு பொறுப்பு? டிஆர்பி ராஜா தானே பொறுப்பு, இண்டஸ்ட்ரீஸ் தானே மினிஸ்டர் தானே அவர். அதானியோட என்ன இண்டஸ்ட்ரீஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. உங்க DMK IT wing மூலமா பேசுங்க, இந்த ஊழலை பத்தி பேசுங்க. பேசுனாங்க, இதே dmk பேசுனாங்க, இதே dmk இதே ஸ்டாலின் வந்து போய் கவர்னர் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது.
எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது
இந்த இந்த நிலக்கரி இறக்குமதி ஊழல் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவராக கவர்னர் போய் சந்திச்சாரு. இன்னைக்கு கையில பவர் இருக்கு. அப்ப அன்னைக்கு ஸ்டாலின் சொன்னதெல்லாம் பொய்யா? என்ன சார் இது வந்து இப்படி, இது ஒரு கேவலமான இப்படி ஒரு அரசாங்கம் நடத்தணுமா? நீங்க முடியலன்னா விட்டு போயிருங்க. எதுக்கு வந்து மக்களுடைய உயிரை வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு மின்சார வாரியம் மாதிரி ஒரு ஒரு அருமையாக இதை வந்து கொண்டு வந்துருந்துருக்கலாம். கடந்த பத்து வருஷத்தில் டிமாண்ட் அதிகமாகலை, சப் உங்களுக்கு சப்ளை எக்கச்சக்க சப்ளை, நாலாயிரம் ரூபாய் இருந்த ஒரு யூனிட் சார்ஜ் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறில். இவங்களுக்கு நிர்வகிக்க தெரியல. அதிமுக அவ்வளோ ஊழல் பண்ணாங்க, அந்த ஊழல் பண்ணதுனால தான் அவ்வளோ பெருசாக இதுவாச்சு. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணாங்க, இவங்களும் ஊழல் பண்ணுறாங்க. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் ஒரு நானூறு கோடி ரூபா ஊழல், செந்தில் பாலாஜி பணத்தை நம்ம வெளியே கொண்டு வந்தோம், நம்ம கொண்டு கொடுத்துருக்குறோம், லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொடுத்துருக்குறோம்.
arappor iyakkame முன் வச்சது,
அதில் லஞ்ச ஒழிப்புத்துறை அடுத்த ஸ்டெப்புக்கு கூட போகலை எனக்கு தெரிஞ்சு. சும்மா அவங்க வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சி அதிமுக ஊழல் மேலே நடவடிக்கை எடுக்கல, திமுக ஊழல் மேலே நடவடிக்கை எடுப்பாங்களா? கடந்த நாலு மாசமா லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. நாலு மாசத்துல September, October, November, December Chennai ரீஜனில் நூறு பேர் இருக்கிறாங்க. நூறு பேருக்கு சம்பளம் கொடுத்துட்ருக்குறோம் லஞ்ச ஒழிப்புத்துறையில்.
ஆஃபீஸர் இருக்காங்க.
ரெண்டே ரெண்டு கேஸ் நாலு மாசத்துல சென்னை ரீஜனில். எப்படி யோசிச்சு பாருங்க, ரெண்டே ரெண்டு ரெகுலர் கேஸ் தான். ட்ராப்பு, மிச்சம் ட்ராப்புன்னு சொல்லுவாங்க. ட்ராப்பில் வந்து ஆயிரம் ரூபா லஞ்சம் வாங்கினா ஐநூறுரூவா லஞ்சம் வாங்கினான்னு சொல்லி நாலு பேரை பிடிச்சி போடுவாங்க. அதை பற்றி பேசணும். ஊழல் வழக்கு இல்லை இவங்களா போய் அன்அக்கௌண்டட் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு பிடிக்கிற வழக்கு ரெகுலர் கேஸ்னு சொல்லுவோம். ரெண்டே ரெண்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க நாலு மாதத்தில். பூட்டிடலாம் லஞ்ச ஒழிப்புத்துறை, அவ்வளோதான். ஃபங்க்ஷன் பண்ணாதீங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுத்தாச்சு அதுக்கு இன்னைக்கு அரசாங்கம்.
சார், டிவிஎஸ்சி மேலே மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, ஒரு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க? அதிர்ச்சியாக தான் இருக்குது.
இவங்க வந்து சார் அவ்வளோதான். இது இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் have become என்னென்னா ஒரு கம்ப்ளீட் ஃப்ராட் ஆகிட்டாங்க. இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கட்டும், இந்த பொலிட்டீஷியன்ஸ் வந்து இருக்கட்டும், இந்த ஆட்சி ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கட்டும், ஐபிஎஸ், சில பேர் நேர்மையானவங்க இருக்கிறாங்க. பட் அதர்வைஸ் இதை இது எல்லாமே என்னென்னா ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுங்கள், பணத்தை அடிங்க, முடிஞ்ச அளவு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் பணத்தை அடிங்க அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டாங்க. யார் அடிக்கிறதுனா அடிக்கிட்டோம். நான் நான் பணம் அடிக்காத அதிகாரியா, ஐஏஎஸ் அதிகாரியா, பணம் அடிக்கிறவங்கள நான் காப்பாற்றுவேன் இந்த பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு. அவன் மேலே எஃப்ஐஆர் போட விட மாட்டேன். ஸ்மார்ட் சிட்டி திட்டமா, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கார்த்திகேயன்கிட்டயே ஃபைல் அமிச்சு நீங்கள் என்ன அவர் அவர் எப்படி கொடுப்பாரு? இன்னும் இன்னும் கொடுக்கல. பஸ் ஷெல்டர் ஊழல், பஸ் ஷெல்டர் ஊழலில் எஃப்ஐஆர் போ போட்டிருக்கணும். டீடைல் எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு. எஃப்ஐஆரும் போடுறதுக்கு அனுமதியும் கொடுத்தாச்சு. லஞ்ச ஒழிப்புத்துறை இது வரைக்கும் போடல. ஏன்? என்ன ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு வேலுமணியை காப்பாற்றுறதுக்கு?
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.